அனைத்துலக ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம். எடுத்த காரியம் யாவினும் வெற்றி.
இந்த ராணுவ இடம்பெயர்வால தான் இப்படி எல்லாம் கோர தாக்குதல் நடந்து கொண்டிருக்குது. எங்களுக்கு ஒரு வழி.
உங்கள் சகோதரனாக நேச கரங்களை நீட்டுகிறேன்.
வேண்டுகிறேன். எங்கள் உணர்வுகளை, எங்கள் அவலங்களை, எங்கள் ஆதங்கங்களை, எங்கள் காயங்களை, எங்கள் வேதனைகளை கொஞ்சம் நீங்கள் திரும்பி பாருங்கள்.
நிராஜ் டேவிட் வழங்கும் உண்மைகள். மட்டக்களப்பிற்கு ஒரு குறியீட்டு பெயர் இருக்கின்றது. வீரம் விளை நிலம். இதுதான் மட்டக்களப்பிற்கான அந்த குறியீட்டு பெயர். எண்பதுகளின் ஆரம்பத்தில் தான் தமிழ் மக்களின் ஆயுத போராட்டம் இலங்கையில் ஆரம்பமானதாக எம்மில் பலர் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மை அதுவல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டிலேயே மட்டக்களப்பில் தமிழ் மக்களின் முதலாவது ஆயுத போராட்டம் ஆரம்பமாகிவிட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் இறுதி வாரத்தில் தென்னிலங்கை முழுவதிலும் தமிழ் மக்கள் மீதான வன்முறையை சிங்கள பேரினவாதம் கட்டவிழ்த்து விட்டிருந்தது. அந்த நேரத்தில் கிழக்கில் மட்டக்களப்பில் தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு வன்முறையை கட்டவிழ்த்து விடுவதற்கும் ஒரு பாரிய சிங்கள குடியேற்றத்தை மேற்கொள்ளும் நோக்கத்தோடும் ஒரு நகர்வினை சிங்கள பேரினவாதிகள் மேற்கொண்டிருந்தார்கள். ஆயுதம் தாங்கிய பல நூறு சிங்கள காடியர்கள், பௌத்த பிக்குகள் போன்றவர்கள் சிங்கள காவல்துறையினரின் பாதுகாப்புடன் மட்டக்களப்பை நோக்கி நகர்வொன்றை மேற்கொண்டிருந்தார்கள்.
மட்டக்களப்பின் துறைநிலாவணை என்கின்ற கிராமத்தில் வைத்து அந்த காடியர் கூட்டத்தை வழிமறைத்த தமிழ் இளைஞர்கள் அவர்கள் மீதான பலத்த தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். துப்பாக்கிகள், நாட்டு வெடிகுண்டுகள், கத்திகள், வாள்கள் என்று தம் வசம் இருந்த பலவிதமான ஆயுதங்களை பாவித்து தமிழ் இளைஞர்கள் இந்த தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். மண்மூடைகளால் தடுப்பு அரண்கள் உருவாக்கி சென்ட்ரிகள் போன்ற சிறிய காவல் அரண்களை அமைத்து கட் அவுட் நிலைகளை உருவாக்கி இந்த சண்டையை நடத்தினார்கள் தமிழ் இளைஞர்கள். ஒன்றரை நாட்கள் இந்த சண்டைகள் நடைபெற்றன. சிங்களவர்களை மீட்க விரைந்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மீதும் துப்பாக்கி தாக்குதல்கள் நடாத்தப்பட்டன. ஸ்ரீலங்கா காவல்துறையினர் உட்பட பல சிங்கள காடியர்கள் இந்த சண்டையில் கொல்லப்பட்டார்கள். மட்டக்களப்பு துறை நீலாவணை கிராமத்தில் நடைபெற்ற இந்த போராட்டம்தான் தமிழீழத்தில் தமிழர் தரப்பால் மேற்கொள்ளப்பட்ட முதலாவது ஆயுத போராட்டம் என்று வரலாற்றில் பதிவாகியுள்ளது. சரித்திரத்தில் பதிவான காலம் முதல் கொண்டு மட்டக்களப்பு பிராந்தியம் என்பது சண்டைகளுக்கும் போர்களுக்கும் பெயர் பெற்ற ஒரு பிரதேசம். மட்டக்களப்பின் ஆதிக்குடிகள் என்று நம்பப்படுகின்ற முக்குகர்களுக்கும் திமிலர்களுக்கும் இடையில் நடைபெற்ற நீண்ட சண்டைகளின் அடையாளங்கள் பல ஊர்களின் பெயர்களாக இன்றைக்கும் மட்டக்களப்பில் இருந்து வருகின்றன. திமிலரை வெறிகள் வரை துரத்திச் சென்ற முக்குகர் படையணிகள் பல வழிகளிலும் பிரிந்து வந்து சந்தித்த இடம் சந்திவெளி என்றும், அனைத்து படையினரும் வந்து இளைப்பாறிய இடம் வந்தாறு மூளை என்றும் தற்பொழுது கூட மட்டக்களப்பில் கிராமங்கள் அழைக்கப்படுகின்றன. மட்டக்களப்பில் பண்டைய காலங்களில் சண்டைகளும் யுத்தங்களும் நடைபெற்றதை உறுதிப்படுத்தும்படியாக பல ஊர்களுக்கு சண்டைகள் சார்ந்த பெயர்கள் இருப்பது அங்கு சாதாரணமாகவே காணப்படுகின்றது. அதேபோன்று சோழர்கள் பொலனறுவையை ஆண்ட காலங்களில் அவர்களது படை நடவடிக்கைகளுக்கு உதவியாக இந்தியாவில் இருந்து வந்த படை அணிகளுக்கும் வீரர்களுக்கும் மட்டக்களப்பில் நிலங்கள் மானியமாக வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றன. வீரம் மிக்க படை வீரர்களின் வழித்தோன்றலில் போர்க்குணம் மிக்க சந்ததிகள் மட்டக்களப்பில் உருவானதாகவும் அதனால் சண்டைகளுக்கும் வீரத்திற்கும் அந்த மண்ணில் குறைவில்லை என்றும் கூறப்படுகின்றது.
இவற்றை விட மட்டக்களப்பு இளைஞர்கள் வீரம் மிக்கவர்களாக, போர்க்குணம் பொருந்தியவர்களாக தென்படுவதற்கு மற்றொரு முக்கிய காரணமும் கூறப்படுகின்றது. மட்டக்களப்பு என்பது சிங்கள சமூகத்தினராலும் முஸ்லிம் சமூகத்தினராலும் சூழப்பட்ட ஒரு பிரதேசம். அடிக்கடி இந்த சமூகங்களுக்கும் மட்டக்களப்பு வாழ் சமூகங்களுக்கும் இடையில் அங்கு கலவரம் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கும். ஒரு கலவர பூமியில் வாழும் ஒரு இனம் தன்னையும் தனது உறவுகளையும் தனது இனத்தையும் காத்துக்கொள்ள போர்க்கோலம் பூண்டிருப்பதும் தங்களை வீரம்பிக்கவர்களாக வளர்த்துக் கொள்வதும் தவிர்க்க முடியாத ஒரு யதார்த்தம். இதனால் தான் மட்டக்களப்பை வீரம் விளைநிலம் என்ற குறியீட்டு பெயரில் அழைப்பார்கள். மட்டக்களப்பு நகரின் வாயிலில் வீரம் விளைநிலம் உங்களை வரவேற்கின்றது என்று பெயர் பலகை வைத்து வரவேற்ற வரலாறும் மட்டக்களப்பிற்கு இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த வீரம் விளைநிலத்தை துரோகம் விளைநிலமாக மாற்றிய பெருமை கருணா என்கின்ற மனிதனையே சேரும். மட்டக்களப்பு மண்ணையும் அதன் மக்களையும் ஒரு துரோகத்தின் அடையாளமாக மாற்றிவிட்ட பெருமை கருணாவையே சாரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. தம்முடைய அந்த வீரத்தை, தம்முடைய அந்த தியாகத்தை, அளவில்லாத தம்முடைய தேசிய பற்றை கருணா என்கின்ற தனி மனிதன் தன்னுடைய சுய லாபத்திற்காக தாரை வார்த்து விட்டானே என்கின்ற கவலை இன்றைக்கும் மட்டக்களப்பு வாழ் தமிழ் மக்களுக்கு இருக்கத்தான் செய்கின்றது. தமிழ் தேசியம் என்கின்ற அடையாளத்தில் இருந்து கருணா மட்டக்களப்பை பிரித்ததாக அறிவித்த அடுத்த கணமே மட்டக்களப்பு மண்ணின் மைந்தர்கள் கருணாவை விட்டு விலகிச் சென்றதும் கருணாவிற்கு எதிராக செயற்பட ஆரம்பித்ததும் கருணாவின் துரோகத்தின் பின்னால் அந்த வீரம் விளைநிலம் செல்லவில்லை என்பதை வெளிப்படுத்துவதாகவே இருக்கின்றது. கருணாவின் பிரதேசவாதத்தை முறியடிப்பதற்காக, தம்மீதான வரலாற்று பழியை நீக்குவதற்காக அந்த மண்ணின் மைந்தர்கள் செலுத்திய விலை, அவர்கள் புரிந்த தியாகங்கள் அனைத்துமே அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கும் அந்த மண் வீரம் விளைநிலம்தான் என்பதை நிரூபித்து நிற்கின்றது. கிழக்கு மக்களை முன்னிலைப்படுத்தி கருணா மேற்கொண்ட பிரதேசவாத சதியை தேசிய தலைவரின் வழிநடத்தலில் கிழக்கு மண்ணின் மைந்தர்கள் எப்படி முறியடித்தார்கள் என்பது பலராலும் அறியப்படாத ஒரு முக்கியமான வரலாறு. அந்த வரலாற்றின் பக்கங்களைத்தான் அடுத்து வரும் வாரங்களில் உண்மைகள் என்கின்ற இந்த நிகழ்ச்சியில் சற்று ஆழமாக நாம் பார்க்க இருக்கின்றோம்.
கருணா தன்னுடைய தற்காப்புக்காக மக்களை பலிக்கடா ஆக்கியதை தவிர இந்த பிரிப்பை கிழக்கு மாகாண மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த பிரிப்பை பலாத்காரமாகத்தான் கருணா திணித்து தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக வெளிப்படுத்தி என்பதற்கு பல தற்பொழுது பல சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. உண்மையிலேயே கருணா இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டே தமிழ் தேசிய தலைமைக்கு தெரியாமல் பல செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்திக் கொண்டே இருந்தார். அதே நேரம் இலங்கையிலே உள்ள சிகள உரிமைய என்ற அந்த கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்தும்படி தனிப்பட்ட ரீதியாகவே என்னிடம் அவர் பல தடவை சொல்லி அதற்கான நிகழ்வுகளும் நடந்தன. அதே போன்று இவர் அளவுக்கு அதிகமான பணங்களை வெளிநாடுகளில் உள்ளவர்களுக்கு அனுப்பி அது எந்த தேவைக்காக பயன்படுத்தப்பட்டது என்பது தெரியவில்லை. குறிப்பாக மலேசியாவிலே உள்ள பாக்கியம் என்ற ஒரு நபருக்கு பாரிய அளவு பணம் அனுப்பப்பட்டது. அந்த பணம் என்ன தேவைக்கு பயன்படுத்தப்பட்டது என்பதை முழுமையான விவரங்களுடன் எடுத்துக்கூற முடியாது இருக்கின்றது. அதன் நிலைமை அப்படித்தான். ஆகவே இவர் முழுக்க முழுக்க தன்னுடைய சுயநலனுக்காகத்தான் இதை அன்றிலிருந்து இன்று வரை செயல்பட்டார், செயல்பட்டுக் கொண்டு இருக்கின்றார்.
இது மட்டக்களப்பைச் சேர்ந்த வழக்கறிஞர் மற்றும் சமூக செயற்பாட்டாளர் தேவராஜன் அவர்களுடைய கருத்து.
கிழக்கு மாகாண தமிழ் மக்களை எடுத்துக்கொண்டால் பொதுவாக இரு வகையான பாதிப்புகளை இன்றும் தொடர்ந்து சந்தித்துக் கொண்டே வருகின்றார்கள். ஒன்று, படுவாங்கரை என்ற பகுதியிலே இருக்கின்ற சிங்கள மக்களோடு சராசரியான தினசரி பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று எழுவான்கரை பகுதியில் இஸ்லாமிய மக்களுடனான பிரச்சனையை சராசரி சந்தித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதில் இன்று வரை எந்த விதமான ஒரு மாற்றமும் வந்ததே இல்லை. அது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன் முன்பு நோக்கும் பொழுது ஆறு தமிழ் கிராமங்கள் இஸ்லாமிய மக்களால் அல்லது இஸ்லாமிய மக்களிடம் பறிபோயுள்ளது. அதே போன்று படுவான்கரையிலே பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளை நிலங்கள், அவர்களது வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய இடங்கள், குடிமனைகள் அனைத்தும் பறிபோய் இன்றும் நிற்கதியாகத்தான் அந்த வடகிழக்கு மக்கள் இருக்கின்றார்கள். இவர் தன்னுடைய சொந்த தேவையை ஒரு தனி மனிதனுடைய தற்காப்புக்காக கிழக்கு மக்களை பணயம் வைத்து செய்த இந்த ஒரு பிரிவினை இன்று வரை மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதல்ல. இன்றும் கருணா தான் கிழக்கு மக்களுக்கு ஏதோ சாதித்து காட்டியதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றாரே தவிர வேறு எந்த ஒரு நோக்கமும் அது உள் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை என் பார்வையில்.
இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி விடுதலை புலிகள் அமைப்பின் கட்டமைப்புகளில் இருந்து மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டம் தனியாக பிரிந்து செயற்படுவதான முடிவை கருணா தனது தளபதிகள் மற்றும் பொறுப்பாளர்களுக்கு அறிவித்தது பற்றி முன்னைய பாகங்களில் விரிவாக பார்த்திருந்தோம். இந்த அறிவிப்பு வெளியான அன்றைய தினமே யாருக்கும் தெரியாமல் இரவோடு இரவாக வன்னி நோக்கி புறப்பட்டிருந்தார் கௌசல்யன். கௌசல்யன் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட அரசியல் துறை பொறுப்பாளர். மட்டக்களப்பின் படுவான்கரை பிரதேசமான அண்டாரியாவளி பிரதேசத்தைச் சேர்ந்த கௌசல்யன் விடுதலை புலிகள் அமைப்பின் மீது அளவில்லாத பற்றையும் தேசிய தலைமையின் மீது தன்னிகரற்ற விசுவாசத்தையும் தனதாக கொண்ட ஒருவர். விடுதலை புலிகள் அமைப்பின் கட்டுப்பாட்டை மீறும் கருணாவின் செயல் என்பது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செயல் கிடையாது என்று உணர்ந்த கௌசல்யன் கருணாவுடன் சேர்ந்திருந்து வாழ்வதை விட அவரை விட்டு பிரிந்து தேசியத்திற்காக சாவது மேல் என்று முடிவெடுத்தார். உடனடியாகவே வன்னிக்கு சென்று தேசிய தலைவரின் கால்களில் விழுந்து தனது மாவட்டத்தின் நிலைமையை கூறி எப்படியாவது எமது மாவட்டத்தை கருணாவிடம் இருந்து காப்பாற்றுங்கள் என்று கதறி அழ வேண்டும் என்று கௌசல்யனின் உள்ளம் விரும்பியது. யாருடனும் அவர் கலந்தாலோசிக்கவில்லை. உடனடியாகவே தனது வாகனத்தில் ஏறி வன்னி நோக்கி புறப்பட்டார். மட்டக்களப்பில் இருந்து பொலனறுவை வழியான பாதைதான் வன்னிக்கான மிகவும் இலகுவான பாதை. ஆனால் அந்த வழியாக போவதால் சங்கடங்கள் ஏற்படலாம் என்று கௌசல்யனின் மனம் கூறியது. அதனால் சுற்றுப்பாதையான அம்பாறை வழியாக வன்னி நோக்கி புறப்பட்டார் கௌசல்யன். மிகவும் ஆபத்தான ஒரு பயணம். கருணாவின் விசுவாசிகளின் கரங்களில் அகப்பட்டால் சித்திரவதையும் மரணமும் நிச்சயம். ஆனாலும் தேசியம் மீது கொண்ட அளவற்ற பற்று காரணமாக அத்தனை ஆபத்துகளையும் சந்திக்க துணிந்தார் கௌசல்யன். இன்னும் சில தினங்களில் கௌசல்யனுக்கு திருமணம் நடைபெற இருந்தது. கருணாவின் தலைமையில் நடைபெற இருந்த அந்த திருமணத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்து முடித்தாகிவிட்டது. கௌசல்யன் வன்னி செல்வதால் அவரின் திருமணம் நடைபெறாமல் போய்விடும் என்பதுடன் கௌசல்யனுக்கு துணைவியாக வர இருக்கும் பெண்ணின் உயிருக்கும் அச்சுறுத்தல் இருந்தது. ஆனாலும் அவை எதை பற்றியும் யோசிக்காமல் அன்றைய தினம் கௌசல்யன் எடுத்த அந்த முடிவுதான் கருணா என்கின்ற மனிதனின் துரோகத்திற்கு முற்றாகவே பலியாகி விடாமல் மட்டக்களப்பு மண் தொடர்ந்து துணிந்து நிற்பதற்கு காரணமாக இருந்தது என்று கூறலாம்.
கௌசல்யன் பயணம் செய்த வாகனம் மட்டக்களப்பு அம்பாறை எல்லையை தாண்டியதும் கௌசல்யன் ஒரு காரியத்தை செய்தார். தனது துணை அரசியல் துறை பொறுப்பாளர்கள் சிலரை தொடர்பு கொண்டு கருணாவின் நிலைப்பாட்டை விளக்கியதுடன் தான் வன்னிக்கு செல்லும் விடயத்தையும் தெரிவித்தார். கருணா வழங்கும் பதவி பணம் வேண்டுமென்றால் கருணாவுடன் நில்லுங்கள், தேசியமும் தேசிய தலைவரும் வேண்டுமானால் வன்னி வந்து சேருங்கள் என்று மாத்திரம் கூறிவிட்டு தனது பயணத்தை தொடர ஆரம்பித்தார். மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட துணை அரசியல் துறை பொறுப்பாளர் குயிலின்பன் மற்றும் மட்டக்களப்பு நகர் அரசியல் துறை பொறுப்பாளர் சேனாதி போன்றவர்கள் கௌசல்யனின் தகவல் கிடைத்தவுடனேயே எந்தவித யோசனையுமின்றி வன்னி நோக்கி புறப்பட்டு விட்டார்கள். அரசியல் பணி காரணமாக வாகரைக்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்த குயிலின்பனுக்கு கருணாவின் சொந்த ஊரான கிரானில் வைத்துத்தான் தகவல் கிடைத்தது. உடனேயே தனது வாகனத்தை திருப்பி வன்னி நோக்கி புறப்பட ஆரம்பித்தார். கருணாவின் பிரிவு உறுதிப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து வன்னிக்கு முதன் முதலில் சென்றவர்கள் இவர்கள்தான். இவர்களை தொடர்ந்து ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி விடுதலை புலிகளின் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட சிறப்பு படைப்பிரிவின் தளபதியும் நிர்வாக பொறுப்பாளருமான தளபதி பிரபா யாருக்கும் கூறாமல் புறப்பட்டு வன்னி சென்றார். அதேபோன்று மட்டக்களப்பில் இருந்த ஜெயந்தன் சிறப்பு படையணியின் கட்டளை தளபதியான ராமும் வன்னிக்கு சென்றிருந்தார். மூன்றாம் திகதி கருணாவின் கடிதம் தலைமைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதை தொடர்ந்து கிழக்கில் இருந்த மற்றொரு முக்கிய தளபதி வன்னி நோக்கி பயணமானார். அவர் வேறு யாருமல்ல, மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட சிறப்பு தளபதியும் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களில் கருணாவிற்கு அடுத்ததான பதவி நிலை வகித்தவருமான ரமேஷ். ரமேஷை தலைவர் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசியதுடன் உடனே புறப்பட்டு வன்னி வந்து சேருமாறும் அழைப்பு விடுத்தார். இதனை அறிந்த கருணா தனது பிரத்யோக பாதுகாப்பு படையணியை ரமேஷிற்கு பாதுகாப்பாக அனுப்பி வைத்ததுடன் ரமேஷ் மீது ஒரு கண்ணை வையுங்கள் என்றும் உத்தரவிட்டிருந்தார். கருணாவின் பிரத்யோக பாதுகாப்பு அணியை திசை திருப்பிவிட்டு வன்னிக்கு சென்றிருந்தார் ரமேஷ். கருணாவின் பிரிவுக்கான உத்தியோகபூர்வ கடிதம் ஊடகங்களில் வெளியான போது மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட தளபதிகள், பொறுப்பாளர்கள் என்று அறுபத்தி மூன்று முக்கியஸ்தர்கள் வன்னி சென்றிருந்தார்கள். தலைமையின் அழைப்பின் பெயரில் சிலர் வன்னி சென்றிருந்தார்கள். வேறு சிலரோ கருணாவின் நடவடிக்கையின் மீது தமக்கிருந்த அதிருப்தியை வெளிக்காட்டும் முகமாக வன்னி சென்றிருந்தார்கள். தேசிய தலைமையின் மீது தமது நம்பிக்கையை வெளிக்காட்டும் முகமாகவும் சிலர் வன்னியை சென்றடைந்திருந்தார்கள்.
கருணாவின் கட்டளையை இதுவரை காலமும் மீறாதவர்கள், கருணாவிற்காக உயிரை கூட கொடுக்க தயங்காதவர்கள். கருணாவை கைவிட்டுவிட்டு இவர்கள் சென்று விடுவார்கள் என்று கருணா கனவிலும் நினைக்கவில்லை. நீண்ட காலம் கருணாவுடன் துணை நின்றவர்கள், கருணாவினால் பதவிகள் வழங்கப்பட்டவர்கள், கருணாவினால் வளர்க்கப்பட்டவர்கள் என்று பலர் கருணாவை விட்டு பிரிந்து வன்னி சென்றது கருணாவை கொஞ்சம் ஆட்டம் காண வைத்தது. ஆனாலும் சுதாரித்துக் கொண்ட கருணா உடனடியாகவே புதிய பதவி நிலைகளை உருவாக்கி பொறுப்புகளை பகிர்ந்து கொடுத்து தனது கட்டமைப்புகளை மீள ஒருங்கமைத்தார். விடுதலை புலிகள் அமைப்பின் சிரேஷ்ட உறுப்பினரான கரிகாலன் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்திற்கான அரசியல் துறை பொறுப்பாளராக கருணாவினால் நியமிக்கப்பட்டார். விசு உதவி அரசியல் துறை பொறுப்பாளராக கருணாவினால் நியமிக்கப்பட்டார். மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட புலனாய்வு பிரிவு பொறுப்பாளராக ரமணனும் நிர்வாக பொறுப்பாளராக துரையும் நியமிக்கப்பட்டார்கள். மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட இராணுவ தளபதிகளாக தாத்தா மற்றும் ராபர்ட் போன்றவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். கருணாவின் இணைப்பாளராக கிருஷ்ணனும் நியமிக்கப்பட்டார். கிழக்கில் இருந்து பல தளபதிகள் முக்கியஸ்தர்கள் வன்னிக்கு சென்றிருந்தாலும் கிழக்கில் கருணாவுடன் எஞ்சியிருந்தவர்கள் லேசானவர்கள் அல்ல. பல படை நடவடிக்கைகளை வழிநடத்தியவர்களும் நீண்டகால அனுபவம் மிக்க தளபதிகளும் மக்கள் மத்தியில் மிகுந்த செல்வாக்கு மிக்க முக்கியஸ்தர்கள் பலர் கருணாவின் தரப்பில் தொடர்ந்து நின்று கொண்டிருந்தது கருணாவின் பெரிய பலமாகவே இருந்தது. இவர்களில் தாத்தா மற்றும் ராபர்ட் போன்ற தளபதிகள் வன்னி தேசிய குருக்களங்களில் சிங்கள படைகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர்கள். ராபர்ட், தாத்தா போன்ற தளபதிகளின் பெயர்களை கேட்டாலே ஸ்ரீலங்கா ராணுவத்தினர் நடுநடுங்கினார்கள். அப்படியான இரண்டு முக்கிய தளபதிகள் கருணாவின் பக்கம் நிற்பது கருணாவிற்கு மிகுந்த பலத்தை கொடுப்பதாகவே இருந்தது. அதேபோன்று கரிகாலன் மக்கள் மத்தியில் மிகுந்த செல்வாக்கு மிக்கவர், மக்களால் அதிகம் நேசிக்கப்பட்டவர், அரசியல் துறையில் நீண்ட அனுபவம் மிக்கவர். அதேபோன்று தளபதி ரமணனும் புலனாய்வுத் துறையில் ஒரு ஜம்பவானாக நீண்ட காலம் செயல்பட்டவர். பழுகாமம் என்கின்ற மட்டக்களப்பின் பாரம்பரிய கிராமத்தின் செல்ல பிள்ளை அவர். போராட்டத்திற்காக மிக பாரிய அர்ப்பணிப்புகளை செய்த ஒரு குடும்பத்தில் இருந்து வந்தவர். துரை, விசு போன்றவர்கள் புலிகள் அமைப்பின் சிரேஷ்ட தலைவர்கள். இவர்களோடு இவர்களின் பின்னால் சுமார் ஆறாயிரத்திற்கும் அதிகமான போராளிகள். இவர்கள் எல்லாம் கருணாவின் பக்கத்தில் நின்றதானது தன்னை யாரும் அசைத்துவிட முடியாது என்கின்ற ஒரு இருமாப்பை கருணாவிற்கு ஏற்படுத்தும்படியாகவே இருந்தது.
இவை அனைத்தையும் விட ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினதும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினதும் மிகப்பெரிய ஆசிர்வாதமும் கிழக்கில் கருணாவிற்கு மறைமுகமான ஒரு அனுகூலத்தை ஏற்படுத்தியிருந்தது. உண்மையிலேயே கருணாவின் கரம் அன்றைய நிலையில் மிகவும் பலமானதாகத்தான் இருந்தது. ஆனால் கருணாவின் பிரிவு ஆரம்பமாகி சரியாக ஒன்றரை மாத காலத்தில் விடுதலை புலிகள் கருணாவை முறியடித்தார்கள். கருணா கிழக்கை விட்டே ஓடி ஒளியும்படியான ஒரு நிலையை புலிகள் அங்கு உருவாக்கி இருந்தார்கள். கருணாவின் தோல்விக்கு விடுதலை புலிகள் எப்படி வழி சமைத்தார்கள், எப்படியான அரசியல் நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொண்டார்கள், எப்படியான புலனாய்வு நடவடிக்கைகளை புலிகள் மேற்கொண்டார்கள், இவை அனைத்துமே தமிழினம் அறிந்திருக்க வேண்டிய ஒரு முக்கியமான வரலாறு. கருணாவின் துரோகத்தை முறியடிக்க கிழக்கின் மைந்தர்கள் அளித்த விலை என்பதும் தமிழ் மக்களின் தேசிய விடுதலை போராட்ட வரலாற்றில் அழிக்க முடியாதபடி எழுதப்பட வேண்டிய ஒரு முக்கியமான அத்தியாயம். அந்த வீரத்தின் அத்தியாயங்களை, அந்த தியாகத்தின் அத்தியாயங்களை தொடர்ந்து வரும் உண்மைகள் நிகழ்ச்சியில் விரிவாக பார்ப்போம்.
அனைத்துலக ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம். எடுத்த காரியம் யாவினும் வெற்றி.